வெண்ணெய், மைதா, சர்க்கரை எதுவுமே சேர்க்காம வெறும் ரெண்டே பொருட்களை வச்சு வீட்டிலேயே சுலபமாக செய்யக்கூடிய ஹெல்தியான, டேஸ்டியான, வாயில் வச்சதும் கரையக்கூடிய அளவுக்கு சாஃப்டான ஒரு கேக் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? வாங்க. இதை செய்யறதுக்கு 2 ஆப்பிள் எடுத்து தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் கட் பண்ணி வச்சுருக்க ஆப்பிள் துண்டுகளை சேர்த்து 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக வச்சு ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு ட்ரேயில் பட்டர் பேப்பர் சேர்த்து ஆயில் தடவி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஆற வச்சிருக்க ஆப்பிளை தண்ணி இல்லாமல் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் 3/4 கப்பு டார்க் சாக்லேட் சேர்த்து டபுள் பாய்லர் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெல்ட் பண்ணி எடுத்திருக்க டார்க் சாக்லேட்டை ஆப்பிளோட சேர்த்து அதையும் நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அரைச்சி எடுத்திருக்க விழுதை பட்டர் பேப்பர் சேர்த்துருக்க ட்ரேயில் ஊற்றி டேப் பண்ணிவிட்டு 5லேருந்து 6 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் டவுன் பண்ணி எடுத்திங்கன்னா ஹெல்தியான சூப்பரான ஒரு கேக் ரெசிபி தயார். உண்மையிலேயே இது healthy தாங்க. ஏன்னா நம்ம இதில் ஆப்பிளும் டார்க் சாக்லேட்டும் சேர்த்துருக்கோம். ரெண்டுத்துலேயும் ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஆப்பிள் வந்து பிளட் சுகர் லெவல் மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவி செய்யுங்க. டார்க் சாக்லேட்டு மூட் ஸ்விங்க்கும் நல்லா பிரெயின் வேலை செய்கிறதுக்குமே உதவியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி.